வாழ்க்கையில கஷ்டப்படும் போது எல்லாருமே எதிர்பார்க்கிற ஒன்று என்ன தெரியுமா? நம்ம சுற்றி இருக்கிறவங்க கிட்ட இருந்து ஆறுதலான வார்த்தைகள். ஆனா அந்த ஆறுதலான வார்த்தைகள் அநேக நேரம் பிரயோஜனப்படாமலே போயிருது. ஏன்னா மனிதர்கள் சொல்லுகிற ஆறுதல் அது மேலோட்டமானது, உணர்ச்சி பூர்வமானது. அந்த ஆறுதல் நமக்கு இருக்கிற மன கஷ்டத்தை சரி செய்து தைரியத்தை கொண்டு வராது. வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். தேவன் தருகிற ஆறுதல் ஆழமாக உள்ள சென்று இருதயத்தை ஸ்திரப்படுத்துகிறது, உள்ளான மனிதனை பலன் கொள்ளச் செய்கிறது. தாவீது சொல்லுகிறார், என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். தேவன் தருகிற இந்த இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்ள ஒன்னே ஒண்ணுதான் செய்யணும். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே என்னிடத்தில் வாருங்கள். தேவனை விட்டு தூரம் போகாம தேவன் கிட்ட நெருங்கி வாங்க. ஆறுதல் மாத்திரமல்ல, உங்கள் பிரச்சனைகளை எதிர்கொள்ள சிங்கத்தை போல தைரியத்தையும் தருவார் தேவன்.